RJ Balaji நடிப்பில் தற்போது உருவாகி இருக்கும் படம் LKG. இயக்குனர் பிரபு இயக்க உள்ள இந்த படத்தை ஐசாரி கணேஷ் தயாரித்து வருகிறார். பிரியா ஆனந்த் நாயகியாக நடிச்சிருக்காங்க. சமீப காலமாக அரசியல் நிகழ்வுகளை மையப்படுத்தி இந்த கதையை உருவாக்கியிருக்காங்களாம். இந்த படத்தை பொங்கலுக்கு வெளியிட இருப்பதாக அறிவித்த புதிய போஸ்டர் ஒன்றையும் தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டிருக்காங்க. ஆர்ஜே பாலாஜி அந்த போஸ்டரில் அவரை சுற்றி இலவச ஆடு, மாடு, மிக்சி, கிரைண்டர், போன், டிவி மற்றும் இலவச அரிசி ஆகியவை இருக்கின்றது. அவை அனைத்திலுமே ஆர்ஜே பாலாஜியின் ஸ்டிக்கர் இடம்பெற்றிருக்கின்றது. மேலும் அந்த போஸ்டரில் இலவச வேஷ்டி சேலையுடன் பொங்கலுக்கு வர்றோம் என்றும் விளம்பரப்படுத்தப்பட்டுள்ளது. சமீபத்தில் வெளியான சர்க்கார் படத்தில் அரசு கொடுத்த இலவசங்களை விமர்சிப்பதாக கூறி தமிழக அரசு எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் படத்தின் போஸ்டரிலேயே இலவசங்களை விமர்சித்திருக்கிறார் ஆர்ஜே பாலாஜி. மேலும் மதிப்புக்குரிய அரசியல்வாதிகளே, பெரிய படத்துக்கு மட்டும் இல்லாம கொஞ்சம் சின்ன படத்துக்கும் உதவி பண்ணுங்க ப்ளீஸ் என்று கூறியிருக்கிறார். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.